ஒன்று பிடிச்சிட்டு வேற கொஞ்சம் மூச்சை இழுத்து விடுங்க. எங்களுடைய மூன்று குடும்பத்துக்கும் கொண்டு வந்து சாமான் தந்திருக்கிறேன் பாருங்க.
பெரிய நன்றி சொல்லணும்.
சல்யூட், எங்களுடைய ஜனாதிபதிக்கு ஒரு சல்யூட் அடிக்கிறோம்.
மிகச்சிறந்த ஒரு
உறவுகளுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம். நீங்களும் வந்து நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நாங்கள் இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைக்கு வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கடைசி வீடியோ பார்த்துருப்பீங்க எங்களை. நாங்கள் நாங்கள் எங்களுடைய வீட்டை விட்டு வெளியேறின வீடியோ, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு நாங்கள் என்ன சொல்றோம்னு சொன்னால் வெளியேறி இப்போ சேர்ச்சில் தான் இருக்கிறோம். அதால் என்னென்னு சொன்னால் சமையல் வீடியோ இப்போதைக்கு போட இயலாது.
இன்னும் கொஞ்ச நாளைக்கு எங்களால் போட இயலாது. என்னென்னு சொன்னால் இன்னும் எங்களோட இடங்கள் எல்லாம் சரியான ஒரு இடத்துக்கு இதுக்கு வரையில.
வெள்ளம் எல்லாம் வந்து என்னென்னு சொன்னால் எப்படி நிற்கிது, எப்படியும் பத்த பத்து பதினேழு நாள் ஆகும். அதனால் என்னென்னு சொன்னால் வீடியோ வந்து இப்போதைக்கு சமைச்சிருன்னு சொன்னால் உங்களுக்கு நாங்கள் பதிவிட்டு போட இயலாது. இன்றைக்கு வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து இருக்கிற இடம், மற்றது வந்து எங்களுக்கு வந்து என்ன உதவி கிடைச்சது, என்ன சாமான் கிடைச்சது, எல்லா வீடியோ நாங்கள் என்ன செய்ய போறோம் சொன்னால் உங்களுக்கு காட்ட போகிறோம்.
காட்டியவைக்கு நன்றியும் சொல்லி அது ஒரு பதிவாக போட போகிறோம்.
நன்றி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் சொல்ல போகிறோம். அது எங்களுக்கு மட்டுமில்லை, யாழ்ப்பாணத்தில் இலங்கையில் முழுவதுமே என்னென்னு சொன்னால் அநேக பேர் இந்த புயலால், டிட்வா புயலால் என்னென்னு சொன்னால் பாதிக்கப்பட்டிருக்கணும். அநேக உதவிகளை என்னென்னு சொன்னால் செய்து கொண்டிருக்கணும். எங்களுக்கு என்னென்னு சொன்னால் அநேக விதமான உதவிகளை அங்கே கிராம சேவையாளர் கூடாக என்னென்னு சொன்னால் நாங்களும் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அநேக சாப்பாட்டு உதவிகள், மற்றது வந்து சின்ன பிள்ளைகளுக்குரிய உதவிகள் எல்லாவற்றையும் என்னென்னு சொன்னால் செய்து கொண்டிருக்கணும். எல்லாருக்கும் வந்து மனமார்ந்த நன்றி. அநேகர் வந்து தொலைபேசி ஊடாக எல்லாம் என்ன செய்யணும்னு சொன்னால் உதவி வேணுமோ உதவி வேணுமோன்னு சொன்னால் கேட்டீங்க. எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றி. எங்களுக்கு வந்து சாப்பாட்டு உதவி தான் வந்து மெயின் உதவி. அதை வந்து நாங்கள் என்னென்னு சொன்னால் அளவுக்கு அதிகமாக பெற்றுக்கொள்ளாது. இல்லாதவர்களுக்கு நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் கொடுக்கும்படியாக நாங்கள் சில பேருக்கு சொன்னால் சொன்னோம். எங்களுக்கும் போதிய அளவு சாப்பாடு சொன்னால் வந்து கொண்டிருக்கிறது.
எங்களை நிறைய பேர் விசாரிக்கிறாங்க, நண்பர்கள், உறவுகள், இன்னும் தெரிஞ்சாக்கள்னு சொல்லி அநேக ஜிஎஸ் இராணுவம்னு சொல்லி அநேகர் எங்களை விசாரிச்சு மனம் அந்த நன்றி. எங்களுக்கு போதுமான அளவுக்கு சாப்பாடு எல்லாம் எங்களோட நாங்கள் இருக்கிற இடம் எல்லாமே நல்ல சேஃப்டி. ஆனால் இன்னும் அநேகர் வந்து இந்த ஸ்கூலில் பாடசாலைகள் அநேகர் இருக்கிற அவைக்கு வந்து போதுமான அளவு உதவி கிடைக்கணுமென்றது எங்களோட ஆசை.
கேமரா திரும்பி விடுவோம்.
எங்களுக்கு எல்லாம் திருப்தியாக கிடைக்குது. நீங்கள் இந்த பாடசாலைகளில் இருக்கிற மக்களுக்கு இன்னும் அதிகமாக பாதிக்கப்பட்ட முல்லைத்தீவு, வவுனியா, கிளம்பு, அங்காளி சைட் மக்களுக்கு, மலையக மக்களுக்கு இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் சம்மந்தப்பட்ட ஆட்களை தொடர்பு கொண்டு நீங்கள் உள்ள ஆட்கள், வசதி இல்லாத ஆட்கள் எல்லாருமே இயற்கையால் பாதிக்கப்பட்டு ஒன்றுமே செய்யலாத சூழ்நிலையில் நிற்கணும்.
மலைய மலைய பகுதிகள்
இதை பார்க்குற வெளிதேசத்து உறவுகள் அநேகர் நீங்கள் அதை பார்ப்பீங்க. இப்படி பாடசாலைகள் என்னமா வேறு இடங்கள் இருக்கிற மக்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. கடவுள் கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஜிஎஸ் ஜிஎஸ் கூட உதவி செய்யுங்க.
என்னென்னு சொன்னால் இந்த டைமில் நாங்கள் சமையல் வீடியோ எங்களாலே செய்து போட முடியாத சூழல். அதே சமயம் எங்களோட மக்கள் இப்படி ஒரு இதில் நிற்க நாங்கள் சந்தோஷமாக சமையல் வீடியோ செய்து போடுறதுன்றது அது எங்களுக்கு சரியாக படையலை.
படையில
அதனால் நாங்கள் அந்த வீடியோவை இப்போதைக்கு செய்ய போகிறதும் இல்லை.
எங்களோட மக்களுக்காக எல்லாம் நீங்கள் எங்களோட தேசத்துக்காக எல்லாம் ப்ரே பண்ணுங்க. உங்களால் முடிஞ்ச உதவிகளை சம்மந்தப்பட்ட ஆக்களோட தொடர்பு கொண்டு எல்லாருக்கும் நீங்கள் உதவி செய்யுங்க. எங்களோட வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நாங்களும் பணிவாக வேண்டிக் கொள்கிற ஒரு விஷயம் இந்த வீடியோ மூலம் இதுதான். இப்போ நாங்கள் இருக்கிற இடம் எங்களுக்கு தரப்பட்ட உதவிகள் எல்லாத்தையும் நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இப்போ உங்களுக்கு காட்ட போகிறோம்.
மற்றது அது மட்டும் இல்லை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்னா நிறைய இராணுவத்தில் என்னென்னு சொன்னால் எங்களை வந்து பார்த்துக்கணும். இராணுவ பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் என்னென்னு சொன்னால் எங்களை தேடி வந்தவ. மற்றது வந்து அது மட்டும் இல்லை, வைத்தியர்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் வந்தவ. நாங்களும் இது எத்தனையோ அது வெள்ளப்பெருக்கள் என்னென்னு சொல்லிட்டு தான் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. இந்த முறை தான் என்னென்னு சொன்னால் வைத்தியத்துவ மருத்துவங்களோட என்ன செய்யணும் செய்யணும்னு சொன்னால் எங்களை விசாரிக்கிறதுக்காக என்னென்னு சொன்னால் கடந்து வந்தவ. எங்களுடைய சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் என்னென்னு சொன்னால் சளி, அதை விட எங்களுக்கெல்லாம் காலில் என்னென்னு சொன்னால் வெடிப்பு மாதிரி தண்ணி கரண்டு எல்லாம் வந்து என்னென்னு சொன்னால் ஆறுதலாக இருந்து விசாரித்து என்னென்னு சொன்னால் எங்களுக்கு ஏற்ற மருத்துவங்கள் எல்லாம் செய்து வச்சுட்டோம். அதுக்கெல்லாம் மனமார்ந்த நாங்கள் நன்றி செலு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓ என்னென்னு சொன்னால் முதலாவது எங்களோட ஜனாதிபதிக்கு தான் நாங்கள் பெரிய நன்றி சொல்லணும்.
சல்யூட், எங்களோட ஜனாதிபதிக்கு ஒரு சல்யூட் அடிக்கிறோம்.
மிகச்சிறந்த ஒரு மனிதரை கடவுள் எங்களுக்கு ஜனாதிபதியை தந்திருக்கார். அதை விட இந்த இந்த முறை பார்த்தீங்கன்னு சொன்னால் அநேக இராணுவ படையினர்கள் மீட்பு பணியில் ஈடுபட்ட அநேகர் வந்து இறந்தும் இருக்கினம். நல்ல ஒரு எங்களுக்காக அநேக நன்மைகளை செய்து கொண்டிருக்கணும். வைத்தியத்துறை வைத்தியர்கள், இராணுவத்தில் இருக்கிறாக்கள், எங்களோட ஜனாதிபதி, இன்னும் எங்களுக்கு உதவி செய்கிற உறவுகள் எல்லாருக்குமே நாங்கள் மனமார்ந்த நன்றி செலுத்துகிறோம். உங்களை கடவுள் நிச்சயமா நிறைவான ஆசீர்வாதத்தை தருவார்
அது மட்டும் இல்லை, அநேக பேர் மறிச்சிருக்கிறீர்கள். அங்கே மறித்த ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் வந்து எங்களுடைய யூடியூப் சேனல் சார்பாக நாங்கள் ஆழ்ந்த இரக்கங்களை என்னென்னு சொன்னால் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தெரிவித்துக் கொள்கிறோம்.
அது மட்டும் இல்லை, எங்களுடைய அயல் நாடான இந்தியா தேசம், பாகிஸ்தான், அது மட்டும் இல்லை அநேக தேசங்கள் என்னென்னு சொன்னால் எங்களுடைய தேசத்தை தாங்கி கொண்டிருக்கிறார்கள். அங்கே பண ரீதியாக இருந்தாலும் சரி, அங்கே நிவாரண ரீதியாக இருந்தாலும் சரி, அநேகமாக என்ன செய்யணும்னு சொன்னால் நீங்கள் கை உதவி எங்களுக்கு செய்கிறீங்க.
அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. உண்மையா மிகப்பெரிய உதவி.
அது எல்லாத்துக்குமே நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால் இலங்கை தமிழ் மக்களாக இருந்தாலும் சரி, சிங்கள மக்களாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் மக்களாக இருந்தாலும் சரி, எல்லாரும் நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால் உங்களுக்கு வந்து நன்றி கடன் பட்டிருக்கிறோம்.
ம்
தொடர்ந்து வந்து அநேக இடங்கள் அங்கால மலையக பகுதிகளெல்லாம் அநேக விதமான பாதிப்புகள், அது எல்லாவற்றையும் என்னென்னு சொன்னால் சரி செய்து எங்களுடைய நாட்டை என்ன சொன்னால் நாங்கள் ஒவ்வொருவரும் கட்டி எழுப்ப வேண்டும். ஓகே என்று சொன்னால் நாங்கள் மறுபடியும் மறுபடியும் சொல்றது நன்றி. எங்களுக்கு எப்படியான உதவிகள் கிடைக்கிறதோ அது போலதான் எல்லாருக்கும் என்னென்னு சொன்னால் எங்களுடைய அரசாங்கத்தின் மூலம் உதவி கிடைத்து கொண்டிருக்கிறது. உதவி கிடைக்காம யாருமே இல்லை. எல்லாருக்கும் ஏதோ ஒரு வழியில அரசாங்கத்துக்கு ஊடாக என்று சொன்னால் உதவி கிடைத்து கொண்டிருக்கிறது. அதை விட தனிப்பட்ட ரீதியாக என்று சொன்னால் உதவிகள் செய்து கொண்டிருக்கிறோம். எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றி. ஓகே, வாங்க இப்போ நாங்கள் தொடர்ந்து இங்கே நாங்கள் எப்படி இருக்கிறோம்
ஸ்பெஷலாக நாங்கள் ஒரு ஆளுக்கு thanks பண்ணுறோம், எங்களோட போதகருக்கு. அவர் எங்களை வெளியிடங்களை கேட்ட போது ஒரு வார்த்தையை மறுப்பு சொல்லாமல் எங்களோட சபையிலேயே இருக்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இடத்தை தந்தவர்.
தந்திருக்கிறார்.
அவருக்கு எங்களை மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி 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 நன்றி. ஓகே, இப்போ தொடர்ந்து வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, நாங்கள் வந்து தங்கியிருக்கிற இடம் வந்து எங்களுடைய சேர்ச்சில் தான் நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் தங்கி இருக்கிறோம் பாருங்க. இங்கே வந்து தண்ணி வந்து இது வந்து குழாய்க்கிணத்துல இருந்து வந்த தண்ணி தான் பாருங்க. இவ்வளோ தண்ணி இங்க குழாய்க்கிணத்துல இருந்து வந்த தண்ணி தான் இவ்வளோ தண்ணி பாருங்க. இது வெள்ளை தண்ணி இல்லை, குழாய்க்கிணத்துல இருந்த தண்ணி தான். இப்போ பாருங்க, நான் உள்ள கொண்டே காட்ட போகிறேன். நாங்கள் எல்லாம் என்ன சொன்னால் இப்படி தங்கி இருக்கிறோம்னு சொல்லி பாருங்க. இது கீழ் ஃப்ளோர், கீழே சின்னாக்கள். இங்கே பாருங்க, சின்னாக்கள் வந்து விளையாடி கொண்டிருக்கிறேன் பாருங்க. என்ன நடக்குது விளையாட்டு? சரி, என்ன செய்றீங்க? விளையாடுறீங்களே? இங்கே பாருங்க, சின்னாக்கள் வந்து விளையாடி கொண்டிருக்கணும். இங்கால சின்னவர் நிற்கிறே, இங்கால சின்னாக்கள் வந்து விளையாடி கொண்டிருக்கணும் பாருங்க. ஹரிஸ், என்ன மாதிரி வீட்டுக்கு போற இல்லையா? ஆ, டாக்டர் வந்து என்ன செய்யணும்னு சொன்னா மருந்து எடுத்தவர் எல்லாருக்குமே நல்ல சளின்னு தான் சொல்லி போட்டு போனவர். வடிவா பார்க்க சொல்லி பாருங்க. சின்ன விளையாடுற, திருப்பி போடுங்க, திருப்பி போடுங்க பாப்போம். இல்லை இல்லை புழுவத்தில் நிற்கிறேன் சின்னாக்கள் வேற. மேலே என்ன செய்ய போறேன்னு சொன்னா கொண்டே காட்ட போறேன். இதுல இருந்து தான் நாங்கள் மேசை போட்டிருக்கிறோம். இதுல இருந்து தான் உபதம் வந்து என்ன செய்யணும்னு சொன்னா பதிவினம் பாருங்க. இதுல இருந்தா பதிகிறது, சாமான் தந்தது எல்லாமே. ரெண்டாவது மாடியில நாங்கள் இருக்கிறோம். ரெண்டாவது மாடியில மேலே இதா இதான் நிசாண்ட அக்காண்ட மகள். அவர் நிசாண்ட அக்காண்ட ஹஸ்பண்ட். இல்லை தலைமையெல்லாம் பட்டி போட்டு வந்துருக்கிறார். ம் இங்கே தான் உடுப்பு எல்லாம் என்ன செய்கிறோம், காய போடுறோம். இங்கெல்லாம் காட்டுறேன் நான் உங்களுக்கு பேர். பின்பக்கமும் தண்ணி தான் பாருங்க. அதை விட பின்பக்கம் வந்து மீன். இங்கே பா உங்களுக்கு பார்த்தா தெரியுதோ தெரியல, இங்கே பாருங்க, குளத்துல இருந்த மீன் எல்லாம் என்ன செய்யுது சொன்னா எல்லாம் இங்கே நாட்டுக்கு கடந்து வந்துட்டு வெளியில வயல் பறைக்கு தண்ணி தானே எல்லாம் கடந்து வந்துட்டோம். இங்கே பாருங்க, எல்லாரும் மூடி வந்து அங்கே பட்டாளம் அணிக்கணும். அவங்க அதுல ஒரு பட்டாள குரூப் என்ன பாருங்க நீங்க இந்த பாத்தீங்களா, அதுல ஒரு மீன் பட்டாளமே வருது. இந்த இதுல இருந்து தூண்டில் போட்டு என்ன சொன்னா பிடிச்சி சமைச்சு சாப்பிடலாம்.
இங்கே பார்த்தீங்களா இவ்வளோ மீன் இந்த படை படையாக கிளம்பி வருது மீன். இந்த இதுல ஒரு தொகை, அந்த அங்கேயும் ஒரு தொகை நிற்கிது. அதை விட அங்கே அதுக்குள்ளே நிற்கணும் பாருங்க. இந்த அதுக்குள்ள ஒரு தொகை போயிடணும். இந்த பாருங்க தெரியுது பாருங்க. அந்த முன்னே அந்த வீடு அதுக்கால அப்படியே திரும்பி அப்படி அங்கே அங்கே அப்படியே நேராக போகணும். கிட்டத்தட்ட மூன்று நாலு கிலோமீட்டருக்கு அங்கால இருக்க குளத்துல இருந்தால் இந்த தண்ணி மட்டம் உயர்ந்ததால மீன்கள் எல்லாம் என்ன செய்யணும் சொன்னா வெளியில வந்துட்டுது பாருங்க. இந்த பெரிய பெரிய சிலாப்பி, ஜப்பான் விரால் மீன் கூட என்னன்னு சொன்னா வந்துட்டுது.
சொன்னால் தம்பியாக்கள் வெள்ளத்துக்கு ரெண்டு மீன் பிடிச்சிட்டு இருந்தவங்க. அப்போ இங்கே நாங்கள் நிற்கிற இடத்த இங்கே பாருங்க, மேலே நல்ல மீன் நிற்கிது. அப்போ அவைய கூட்டி வந்திருக்கேன் பாருங்க, தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிறதுக்கு. அதே என்ன செய்ய போகிறோன்னு சொன்னால் உங்களுக்கு காட்சிப்படுத்த போகிறேன்னு பாருங்க.
காட்சிப்படுத்து.
குளத்துல தூண்டில் போட்டு பார்த்துருப்பீங்க, முதல் முறையாக வீட்டில் இருந்து தூண்டில் போட போகிறோம் பாருங்க.
மலைக ஓட்டுருக்கு.
சேர்ச்சில் இருந்து தூண்டில் போட்டு மீன் பிடிக்க போகிறோம். பார்ப்போம் பிடி போடுறது வழியாக பார்ப்போம். தம்பியாக்கள் பாருங்க, தம்பியாக்கள் எல்லாம் பிடிக்க போகிறாங்க மீன். போல இங்கே பாருங்க, என்னன்னா ஒரு மீன் ஒன்று பிடிச்சிட்டு இங்கே வேற கொஞ்சம் இந்த இதுக்குள்ள வேற கொஞ்சம் தம்பியாக்களோட சேர்ந்து என்னன்னு சொன்னால் தூண்டில் போட்டுனாங்க. இங்கே பாருங்க, மீன் பிடிக்கிறால் பிடி வரட்டார். முதல் முறையாக என்ன செய்யிருக்கோம் அப்படின்னா ஒரு வயலுக்குள்ள மீன் பிடிச்சிருக்காங்க. ஆனாலும் குளத்துக்குள்ள மீன் பிடிச்சினாங்க. இப்போ என்ன செய்யிருக்கோம்னு சொன்னால் வயலுக்குள்ள மீன் பிடிச்சிருக்கோம்.
வயலுக்கு முடிச்சிருக்கலாம்.
இங்கே இதுக்கு வந்து நிறைய மீன் பிள்ளைகள் நிற்கணும். இங்கே பாருங்க.
ஆ இவை சரியான ஆக்களுக்கு சளிகள், இருமல்கள். ஓ சின்ன ஆக்கள் எல்லாம் டாக்டர் வேறு வந்து பார்க்கணும். வாங்க, மூச்சை இழுத்து விடுங்க. சொல்லுங்க, என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க உங்களுக்கு.
காய்ச்சல்.
நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் எங்களுடைய மூன்று குடும்பத்துக்கு கொண்டு வந்து சாமான் தந்திருக்கணும் பாருங்கோ. சமைச்சு சாப்பிட சொல்லி சாமான் எங்களுக்கு தந்திருக்கணும். என்னென்ன சாமான் இருக்கா பார்ப்போமே. நாங்கள் எங்களுக்கு வந்து இங்கே சமைச்சு கூ சாப்பிடக்கூடிய மாதிரி என்னென்னு சொன்னால் நிலைமைகள் இருக்குது. அப்போ நாங்கள் கேட்டு நாங்கள் நீங்கள் சாமானை தாங்க, நாங்கள் சமைச்சு சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி அப்போ கொண்டு வந்து என்ன செய்யணும் தந்திருக்கணும். எங்களுடைய மூன்று குடும்பத்துக்கு வந்து முதலாவது வந்தால் மாப்படி ஒன்று சொன்னால் தந்திருக்கணும். மாப்படியை பார்த்தோன்னே என்ன சொன்னால் சிரிக்கிறார். மற்றது வந்து தேங்காய், நல்ல செத்தல் தேங்காய். தேங்காய் வந்து மூன்று தந்திருக்கணும். சூப்பர் உண்மையாகவே. மற்றது வந்து சீனி ஒரு கிலோ, தேங்காய் எண்ணெய் கால் லிட்டர். மற்றது வந்து உப்பு, உப்பும் வந்து ஒரு பேக்கெட் தந்திருக்கணும். அது கட்டி உப்பு. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ. உண்மையாக மரக்கறி இப்போ விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ உருளைக்கிழங்கு ஒரு கிலோ வாங்கி தந்திருக்கணும். அதோட தூள் வந்து கால் கிலோ பேக்கெட், வறுத்த கறி மிளகா கறி மிளகாய் தூள் வந்து கால் கிலோ. சோயா மீட் வந்து இது வந்து கால் கிலோ. என்னென்னு இட சொல்கிறீங்கன்னு சொன்னால் எனக்கு வந்து கொஞ்சம் இட இதில் கொஞ்சம் நாங்கள் ஃபேமஸ் சொல்கிறோம் இடையில அளவுகளை பார்த்து. மற்றது வந்து இது பருப்பு வந்து ஒரு கிலோ அரை கிலோ முக்கால் கிலோ வரும் பருப்பும் தந்திருக்கணும். பருப்பு வந்து ரெண்டு தந்திருக்கேன் இங்கே பருப்பு ரெண்டு. மற்றது வந்து வெங்காயம், மஞ்சள் தூள், செத்தல், பானுக்கு சம்பல் அடி சாப்பிட்றதுக்கு செத்தல். ரைட். மற்றது இருக்குப்பா. மற்றது வந்து அரிசி, இது வந்து குத்தரிசி, நல்ல குத்தரிசியும் என்ன சொல்லி தான் தந்திருக்கணும். எல்லாத்தையும் உண்மையாகவே நல்ல சாமான் எல்லாம் என்னென்னு சொன்னால் உணவுப் பொருட்களை தந்திருக்கணும். இதை வந்து சமைச்சு சாப்பாடாக்கி நாங்கள்லாம் என்னென்னு சொன்னால் சாப்பிடணும். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் எங்களால் சமைச்சு சாப்பிட இயலும்னு சொல்லி நாங்கள் கேட்டபடியாக எங்களுக்கு சாமான் தந்திருக்கணும். உண்மையாகவே நல்ல சாமான்கள்லாம் என்னென்னு சொன்னால் வாங்கி தந்திருக்கணும். கிராம சேவையாளர் கூட தான் இந்த உதவி எங்களுக்கு கிடைச்சிருக்கு. மனமார்ந்த நன்றி. இப்படி ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட ஆட்களும் கிடைச்சிருக்கணும்னு நாங்கள் நம்புகிறோம். என்ன ஒவ்வொருக்கும் கிடைக்கணும். ஓகே, தொடர்ந்து இணைஞ்சிருங்கோ. புதிய புதிய அப்டேட்டுகள் உங்களுக்கு தருவோம். ஓகே பாருங்கோ, உங்கள் மூன்றாவது மாடியில இருந்தால் நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் உங்களுக்கு காட்ட போகிறோம். பாருங்க, இன்றைக்கு தான் என்ன சொன்னால் சூரியன் நடுவானில் வந்திருக்குது. இந்த பாருங்க, இப்படியே இந்த வெயில் ஒரு நாலு அஞ்சு நாள் தொடர்ந்து எரிக்குமா இருந்தா என்ன சொன்னால் நாங்கள் வீட்டுக்கு போயிடலாம். யாரே என்னென்ன பகுதிக்கு வந்து ஒழுங்கமைச்சிருக்கணுமோ எல்லாருமே என்ன செய்யணும்னு சொன்னா எங்களை மட்டுமல்ல பாதிக்கப்பட்ட எல்லாரையுமே என்ன செய்யணும்னு சொன்னா வந்து பார்த்துச்சுன்னா இந்த பாருங்க, இப்போ இப்போதான் சூரியன் உதிச்சு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வத்தி கொண்டு இருக்கு பாருங்க.
அது மட்டும் இல்லை, தண்ணி இருக்கிறதால என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இனி வரப்போகிற பிரச்சனை வந்து அநேக விதமான அந்த தொற்று வருத்தங்கள் என்னன்னு சொன்னால் வரும். எல்லாரும் வலு அவதானமாக இருங்கோ. அது மட்டும் இல்லை, எங்கிற இடம் எல்லாம் என்னென்னு சொன்னால் நாங்கள் இடக்கிட போய் என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த தேவையான சாமான்களை உடனே எல்லாம் என்னென்னு சொன்னால் கொண்டு இல்லாமல் இருந்தது. அதால் வந்து இந்த தேவையான சாமான்களை நாங்கள் இடக்கிட என்ன செய்தாங்கன்னு சொன்னால் போய் எடுத்துக்கொண்டு வரக்கூடிய மாதிரி இருந்தது. அங்கே போனால் சில இடங்களில் பாம்புகள் என்ன செய்யணும்னு சொன்னால் கடந்து வந்தது. என்ன சொன்னால் எல்லா இடமே வெள்ளம். அப்போ நாங்கள் அவையும் தங்குறதுக்கு இடங்கள் இல்லை தானே. அப்போ அவையிலும் வெள்ளத்துக்குள்ளே ஓடி திரியினோம். வெள்ள அவதானமாக என்ன செய்யணும்னு சொன்னால் இருங்க உறவுகளே. மற்றது வந்து கிணறுகள் எல்லாமே தண்ணி மட்டத்துக்கு மேலே, கிணத்து மட்டத்துக்கு மேலே வந்து தண்ணி நிற்கிறதால அதில் ஜாக்கிரதை, சின்னாக்கள் எல்லாம் வெள்ள அவதானம். இன்றைக்கு தான் அந்த நீல வானம் தெரியுது பாருங்க. மூன்று நாலு நாளைக்கு பிறகு இன்றைக்கு தான் நீல வானங்கள் தெரியுது பாருங்க.